எலிசா கிரே மற்றும் கிரஹாம்பெல் ஆகிய இருவரும் ஒரே சமயத்தில்தான் தொலைபேசியை கண்டுபிடித்தார்கள். பிப்ரவரி 14, 1876 ஆண்டு எலிசா கிரே தன்னுடைய கண்டுபிடிப்பை பதிவு செய்வதற்காக எடுத்து செல்வதற்கு 2 மணி நேரங்களுக்கு முன்பு கிரஹாம்பெல் தன்னுடைய கண்டுபிடிப்பை கொண்டு சமர்ப்பித்த காரணத்தால் தொலைபேசியை கண்டுபிடித்தது கிரஹாம்பெல் என்றுதான் இன்றும் உலகம் கூறுகிறது. என்றாலும் எலிசா கிரே சோர்ந்து போகவில்லை. தொடர்ந்து அவருடைய முயற்சியை கைவிடாமல் செயல்பட்டார். 1874 ஆண்டு எலக்ட்ரிக் பியானோவை கண்டுபிடித்தார். இவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு பிலடெல்பியா என்ற இடத்தில் ஒரு இசைக்கலைஞர் வாசித்த இசையை அதே நேரத்தில் நியூயார்க் பட்டணத்தில் ஒரு பெரிய அரங்கத்திலிருந்து பலர் கேட்கும்படி தன்னுடைய கண்டுபிடிப்பை உலகிற்கு காண்பித்தார். இன்று நாம் பயன்படுத்தும் எலக்ட்ரிக் கீபோர்டுகளுக்கு அதுதான் அடிப்படை. அது மட்டுமல்ல, ஒரு இடத்தில் பேனாவாலோ அல்லது பென்சிலாலோ எழுதப்படும் ஒரு எழுத்தோ அல்லது வரையப்படும் ஒரு படமோ பல மைல்கள் தூரத்திற்கு அப்பால் அதே நேரத்தில் எழுத்தாகவோ அல்லது படமாகவோ வரையப்படும் ஒரு இயந்திரத்தை 1888 ஆண்டு ஜூலை 31 தேதி கண்டுபிடித்தார். இதுதான் பின் நாட்களில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஃபேக்ஸ் இயந்திரத்திற்கான அடிப்படை. எலிசா கிரே சுமார் 70 கண்டுபிடிப்புகளை பதிவு செய்திருக்கிறார். 2 மணி நேரங்கள் பிந்தியதால் உலக புகழ் அவருக்கு கிடைக்காவிட்டாலும் உலகம் இன்றும் பயன்படுத்தும் பல முக்கியமான பொருட்களுக்கு அவர்தான் அஸ்திவாரமிட்டார் என்றால் அது மிகையாகாது. இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், புகழ், பணம் கிடைக்காவிட்டாலும் பயனுள்ள காரியங்களுக்காக நேரத்தையும் முயற்சியையும் செலவு செய்தால் நம்முடைய எதிர்கால மக்கள் பயன்பெறுவார்கள் என்பதுதான். நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுத்துவிட்டு யாரோ உங்களை முந்திவிட்டார்கள் என்பதற்காக சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்றால் தயங்காமல் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் ஒவ்வொரு திறமைகளையும் பயன்படுத்துங்கள். காலம் காலமாக நீங்கள் அனைவருக்கும் பயனுள்ளவர்களாக வாழ்ந்துதான் முடிக்க வேண்டும். உங்கள் ஆத்ம வாழ்க்கையிலும் தோல்விகளைக் கண்டு துவண்டு விட வேண்டாம். நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்றும், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்றும் பரிசுத்த வேதம் கூறுவது போல இன்றும் தொடர்ந்து துணிந்து முன்னோக்கிச் செல்லுங்கள். என்ன செல்வோமா?